உலகில் தன்னலமற்ற ஓர் உயிர். உலகில் தன்னலமற்ற ஓர் உயிர். தனக்கென என்று இல்லாமல் எனக்கென்று இருக்கும் ஓர் உயிர். தனக்கென என்று இல்லாமல் எனக்கென்று இருக்கும் ஓர் உயிர். உயிர் பிரித்து உயிர் தந்த என் உயிர். உயிர் பிரித்து உயிர் தந்த என் உயிர். தனக்கென என்று இல்லாமல் எனக்கென்று இருக்கும் ஓர் உயிர். தனக்கென என்று இல்லாமல் எனக்கென்று இருக்கும் ஓர் உயிர். உன் உயிர் தந்து உன் உயிரான என்னை காத்த தாயே. உன் உயிர் தந்து உன் உயிரான என்னை காத்த தாயே. உன் ஆத்மா சாந்தியடைய வேண்டுகின்றேன். உன் ஆத்மா சாந்தியடைய வேண்டுகின்றேன்.
வணக்கம். 16ஆம் திகதி தை மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தாயும் மாமியுமான அமரர் சேதர் சடைப்பிள்ளை அவர்களின் திதியை முன்னிட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு கணபதி பிள்ளை செல்வநாயகம், திருமதி செல்வநாயகம் லலிதாம்பிகை. இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் Makkal Vaazh உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.